அனைவருக்கும் வணக்கம். Suvaiyum Nalamum Arivom வலையொலியில் இன்றைக்கி நம்ம ஒரு அட்டகாசமான காடை வருவல் வீட்டிலே எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நிறைய பேர் காடை சாப்பிட்ருப்போம். காடை ஃப்ரை ஹோட்டலில் தான் ஆர்டர் பண்ணி சாப்பிடுவோம். நம்ம வீட்லேயே எப்படி காடை ஃப்ரை செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதற்கு ஒரு நாலு காடை இன்றைக்கி வாங்கிட்டு வந்திருக்கோம். அந்த காடையை நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா தண்ணியில் கழுவிட்டு தண்ணி எதுவும் இல்லாமல் வடிய வச்சு எடுத்துக்குவோம். உள்ளுறுப்புகள்லாம் எடுத்தே தான் கொடுப்பாங்க கடையிலையே. அப்படி இருந்துச்சுன்னா அதை எடுத்துடுங்க. இதுக்கு மசாலா ரெடி பண்ணிடலாம். முக்கால் ஸ்பூன் தூள் உப்பு, அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, அடுத்ததாக ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சோள மாவு. இது ஒன்றுலேருந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் சிக்கன் மசாலா, நீங்கள் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா சிக்கன் மசாலா கூட சேர்த்துக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், சுருள் மிளகாய் இருக்கும்ல அந்த மிளகாய்த்தூள். இது நல்ல கலர் கொடுக்கும், காரம் இருக்காது. அது கூடவே ஒரு அரை ஸ்பூன் தயிர் சேர்த்து மசாலாவை நல்லா பெரட்டி எடுத்துக்கலாம். மசாலா நல்லா திக்காக இருக்கணும். அதனால் தயிர் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துட்டு இது போல் மிக்ஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு பத்தலைன்னா இன்னொரு அரை ஸ்பூன் தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி சாந்து போல் எடுத்துக்கோங்க. தயிர் ஆரம்பத்துலேயே அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா மசாலா தண்ணி மாதிரி ஆகி கறியில் ஒட்டாது. இந்த அளவு திக்னஸில் நல்லா மசாலாவை பெரட்டி எடுத்துக்கோங்க. இந்த காடை கறி வந்து கொஞ்சம் டைட்டாக ரொம்ப ஒரு ரஃப்பாக இருக்கும். அந்த கறி உள்ளே வந்து சாறு அந்த அளவுக்கு சா அந்த ஃப்ளேவர் இறங்காது. அதனால தான் நான் மசாலாவை திக்கான ஒரு கோட்டிங்காக வந்து மேலே பூசி விடுறேன். நம்ம கோழி கறிக்கெலாம் உள்ளே வந்து கொஞ்சம் சாஃப்ட்னஸ் இருக்கும், இதில் சாஃப்ட்னஸ் இருக்காது. அதனால் இந்த மசாலா ப்ரிப்பேர் பண்ணுறது வந்து திக்காக ப்ரிப்பேர் பண்ணி கோட் பண்ணி ஒன் ஹவர் ஆகுது ஊற வச்சு எடுத்துக்கோங்க. குறைஞ்சது அரை மணி நேரமாவது ஊறணும். அதுக்கப்புறம் ஒரு கடாயில் எண்ணெய் சூடு பண்ணிவிட்டு எண்ணெய் சூடானதும் மெதுவாக இது போல் காடையை சேர்த்துக்கலாம். ஒன்றுலேருந்து ஒரு ரெண்டு காடை அட் அ டைம் செஞ்சு நம்ம ஃப்ரை பண்ணலாம். இப்போ எண்ணெயில் காடையை சேர்த்ததுக்கப்புறம் பெரட்டிகிட்டே இருக்கக்கூடாது. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுட்டு ஒரு சைடு அந்த மசாலா ஃபுல்லாக நல்லா வெந்ததுக்கப்புறமா பெரட்டி விடுவோம்.
இது போல் ரெண்டு தடவை செய்யணும். அதாவது இப்போ ஒரு பக்கம் பெரட்டி விட்டு அஞ்சு நிமிஷம் வேக வச்சதுக்கப்புறமா திரும்பவும் இந்த பக்கம் பெரட்டி விட்டு நல்லா வேக வச்சுக்கணும். அதே போல் அந்த சைடு மறுபடியும் பெரட்டி விட்டு வேக வச்சுக்கணும். இந்த அளவுக்கு நல்லா மசாலாவும் காடையும் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா எண்ணெயை வடிகட்டி ஒரு எண்ணெய் வடிகட்டுற பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நமக்கு ரொம்ப டேஸ்டான காடை வறுவல் ரெடி ஆயிடுச்சு. காடை எப்போவுமே குழந்தைங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம ஹோட்டலில் மட்டும்தான் ஆர்டர் பண்ணி சாப்பிடுவோம். இது போல் வீட்டிலேயே செஞ்சிங்கன்னா குழந்தைங்களாம் ஒரு காடை முழுசாக கூட சாப்பிடுவாங்க. ஒரு காடையிலேருந்து ரெண்டு காடை வரைக்கும் கூட சாப்பிடுவாங்க. சளி இருமல்லாம் இருக்கிற குழந்தைங்களுக்கு இது போல் செஞ்சு கொடுத்திங்கன்னா சீக்கிரமாக சரியாயிடும். நல்ல ஒரு ஊட்டச்சத்தான உணவு இது. இந்த காடை கறி வந்து கொஞ்சம் நல்லா அப்படியே ஸ்டிஃபாக டைட்டாக இருக்கிறதுனால நீங்கள் கிரேவி இல்லாட்டா குழம்பு செஞ்சிங்கன்னா அந்தளவு கறியில் வந்து அந்த மசாலா சேராமல் டேஸ்ட் இருக்காது, சப்புன்னு இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் இந்த போல் மசாலா சேர்த்து வறுத்து எடுத்திங்கன்னா அந்த மசாலாவோடு சாப்பிடும்போது கறி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சுவையும் நலமும் அறிவோம் வலையொலியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து சுவையும் நலமும் அறிவோம் வலையொலியை பாருங்கள். இந்த காணொலியை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.